இவனுக்கு நான் ஓட்டு போட்டதற்கு என்னை செருப்பால் அடித்துக் கொள்ள வேண்டும். எதற்காக குண்டாஸ் ஆக்ட்? இந்த ஸ்டாலின் என்ன யோக்கியமானவரா? இவர் கையில கொண்டு போய் இந்த குண்டாஸ் ஆக்டை கொடுத்தால் அவர் வேண்டாதவன் மீது தான் பாய்வார். அவருக்கு ரொம்ப வேண்டாத ஆள் இந்த சவுக்கு தான். ஏனென்றால் அந்த காலத்தில் இந்த காலம் வரையிலும் நீங்கள் குண்டாஸ் ஆக்டை பயன்படுத்துவதும் கஞ்சா வைப்பதும் நீங்கள் தானே. திருடர்கள், நாடாளுகிறவர்களா நீங்கள் எல்லாம் திருடர்கள். அவன் வீட்டில் கொண்டு போய் கஞ்சா வைத்து விட்டு அவன் கஞ்சா வைத்திருந்தான் என்று சொல்கிறாய், நீ அல்லவா கஞ்சா வைத்திருக்கிறாய்?
இப்ப பழிவாங்கும் நடவடிக்கை தான் நீங்க சொல்றீங்களா?
பழிவாங்கும் நடவடிக்கை இல்லாமல் என்ன?
பெண் போலீஸ் இழிவா பேசுனதெல்லாம் காரணம் இல்லையா?
அதெல்லாம் government is above law, a chief minister is above law, Mamata is above law, Stalin is above law. நீங்கள் சொல்லுகிற நீதி இந்த உலகத்தில் இருக்கிறது என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. கடவுள் ஒருவன் தான் நீதிமான் என்று நான் நம்புகிறேன். காளியம்மாள் இவருக்கு மேலே வளர்ந்து விடுவார் என்று இவர் பயப்பட்டால் அந்த கட்சியினுடைய தரம் என்ன, அறிவு என்ன, சிந்தனை போக்கு என்ன என்று தெரிந்து கொள்ளுங்கள். நீ இந்த அசிங்கத்தை செய்து கொண்டு உன்னுடைய தொண்டரை பற்றியே உனக்கு இப்படி ஒரு கருத்து உனக்கு இருக்குமானால் உன்னை எப்படி நம்பி பின்பற்றுவது? நீ யோசிச்சுக்கொள், இதுதான் உன் தலைவனின் தரம் என்று சொல்லி எஸ்பியினுடைய வேலை என்னவோ அதை பற்றியெல்லாம் என்ன இருக்கிறது?
எஸ்பிக்கு வேலை இல்லைல்ல.
அந்த செய்தி வெளிவருகிறது, எஸ்பி தான் வெளியிட்டார் என்று இவர் சொல்லுகிறார். அவர் என்ன எஸ்பி நேரடியாக வெளியிடுகிறார்? வரட்டு. நான் என்ன சொல்லுகிறேன் என்றால்,
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தினுடைய தலைவர் pala karuppiah அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். சவுக்கு சங்கர் மேல ஏற்கனவே குண்டாஸ் போட்டிருந்தாங்க. ரெண்டாவது உச்சநீதிமன்றத்தில் அதுக்கான விடுப்பு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது ஒரு முறை குண்டாஸ் போடுறாங்க. உச்சநீதிமன்றம் பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. நாங்கள் ஒரு நிவாரணம் கொடுத்தா நீங்க ஏன் வந்து இன்னமும் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கறாங்க.
இந்த அரசாங்கத்துக்கு சொரணையா ரொம்ப அநியாயம். என்ன பெரிய குற்றம் செய்து விட்டார் குண்டாசில் போகிற அளவுக்கு? இந்த குண்டாஸ் என்கின்ற சட்டம் இருக்கிற வரையிலும் இந்த நீதிமன்றங்கள் ஒப்புக்கொள்ளுகின்றனவே ஏன் நான் கேட்கிறேன். இந்த நாட்டிலே நீதி என்பதே கிடையாது என்று நான் சொல்கிறேன். தப்பித்தவறி சில நீதிபதிகள் நீதியை கொண்டு வந்து நிறுத்தி விடுகிறார்களே தவிர 370வது பிரிவின் கீழ் அரசியல் சாசனத்தில் கோர்க்கப்பட்ட காஷ்மீரத்தினுடைய சிறப்பு மதிப்பு குறைக்கப்பட்டது. அது நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. அப்புறம் என்னதுக்கு நம்ம அடிப்படை சாசனத்தில் போய் உரிமை கேட்க வேண்டும்? வெளிச்சட்டமாக இருந்தால் நீ கவிழ்த்து விடுவாய் என்பதற்காக நாங்கள் கான்ஸ்டிடியூஷனில், பேசிக் கான்ஸ்டிடியூஷனில் நாங்கள் போய் சொருவி கொண்டு பாதுகாப்பு தேடுகிறோம். குகைக்குள்ளே போய் நாங்கள் பாதுகாப்பு தேடினால் குகையை இடித்து எங்களுடைய பாதுகாப்பை நீ ஒழிப்பாய் என்றால், இதை நீதிமன்றம் ஒப்புக்கொள்ளும் என்றால் அப்புறம் இனிமேல் இந்த நாட்டில் என்ன நம்பிக்கை இருக்கிறது?
அதாங்கய்யா, இப்போ சவுக்கு சங்கர் விஷயம்
அதே போல சொல்லுகிறேன், குண்டாஸ் ஆக்ட் எதற்காக இருக்க வேண்டும்? முதலில் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்ல வேண்டும் என்றால், இந்த ஸ்டாலின்களை ஒழிக்க 100 தரம் நீ கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பதில் பொருள் இல்லை. குண்டாஸ் ஆக்ட் எதற்காக இருக்க வேண்டும்? எல்லா திருடுகிறவனுக்கும் ஒரு சட்டம் இருக்கிறது, கொலை செய்கிறவனுக்கு ஒரு சட்டம் இருக்கிறது, எல்லாத்துக்கும் பிரிவு இருக்கிறது.
இல்லாத பிரிவை உண்டாக்குகிறாய். ஒரு ஹரிஜனை நீ கேவலமாக பேசினால் அதுக்கு ஒரு பிரிவை உண்டாக்கி கொள்கிறாய். ஆகவே குண்டாஸ் என்ற ஆக்ட் எதற்காக? அரசாங்கம் தான் விரும்பாதவனின் மீது நீதிமன்றம் குறுக்கிட முடியாதபடி சிறையில் வைக்கின்ற அதிகாரம் அது. நான் கேட்கிறேன், 1270 மேக்னா கார்ட்டா வந்தது. அந்த மேக்னா கார்ட்டா தான் உலக உரிமைகளின் முதல் தொடக்கம். அந்த மன்னன் நான் போட்டதெல்லாம் வரி, நான் வைத்ததெல்லாம் சட்டம் என்று சொன்னான். அந்த மன்னனை கிளர்ச்சிக்காரர்கள் ஒடுக்கி விட்டார்கள். அவன் பேர் ஜான், கிங் ஜான். 1270 ஒடுக்கி என்ன செய்தார்கள் என்றால், நீ போடுவதெல்லாம் வரி இல்லை, எது வரியாக இருக்க வேண்டும் என்பதை நாம் கலந்து ஆலோசித்து போட வேண்டும், ஒப்புக்கொண்டால் நீ மன்னனாக இல்லை, கீழே இறங்கு என்று கிளர்ச்சிக்காரர்கள் அழுத்தம் கொடுத்தார்கள். ஒப்புக்கொண்டார் அவர். அதற்கு பிறகு மன்னனும் he is not above law, சட்டத்திற்கு கட்டுப்பட்டவன் தான் என்பதை கொண்டு வந்தார்கள். அதுக்கு மேக்னா கார்ட்டா என்று பெயர். இதை பெரிய புகழ்ச்சியாக நீங்கள் பேசுகிறீர்களே, குண்டாஸ் ஆக்ட் வைத்திருக்கிறாய் என்ன 2021ஆம் நூற்றாண்டில் எதற்காக குண்டாஸ் ஆக்ட்? இந்த ஸ்டாலின் என்ன யோக்கியமானவரா? இவர் கையில கொண்டு போய் இந்த குண்டாஸ் ஆக்டை கொடுத்தால் அவர் வேண்டாதவன் மீது தான் பாய்வார். அவருக்கு ரொம்ப வேண்டாத ஆள் இந்த சவுக்கு தான். ஏனென்றால் இவருடைய கக்கத்தழுக்கையெல்லாம் வெளியே கொண்டு வருகிறார் அவர் தான். அவர் நன்றாக இவருடைய ஊழல்களை வெளிப்படுத்துகிறார். அவர் எப்படிப்பட்டவர் என்பதெல்லாம் இங்கே நம்ம கேள்வி.
கஞ்சா வச்சிருந்ததுனால தான் ரெண்டாவது குண்டாஸ் போட்டதா சொல்றாங்க.
கஞ்சாவை யார் வைக்கிறார்கள்? ஜெயலலிதா காலத்திலிருந்து கஞ்சாவை எப்பொழுதும் வைப்பது என்பது யார்? அரசாங்கம் தானே. ஜெயலலிதாவும் அவர் வளர்ப்பு மகனை தேர்ந்தெடுத்த போது அவனை பிடித்து உள்ளே தள்ள வேண்டும் என்று முடிவு செய்த போது கஞ்சாவை கொண்டு போய் அவன் வீட்டில் வைத்து தானே உள்ளே தள்ளினார். அந்த காலத்தில் இந்த காலம் வரையிலும் நீங்கள் குண்டாஸ் ஆக்டை பயன்படுத்துவதும் கஞ்சா வைப்பதும் நீங்கள் தானே. திருடர்கள், நாடாளுகிறவர்களா நீங்கள் எல்லாம் திருடர்கள். அவன் வீட்டில் கொண்டு போய் கஞ்சா வைத்து விட்டு அவன் கஞ்சா வைத்திருந்தான் என்று சொல்கிறாய், நீ அல்லவா கஞ்சா வைத்திருக்கிறாய்? ஒரு போலீஸ்காரனை இப்படி பழக்கி வைத்திருந்தால் அந்த போலீஸ்காரனை எப்படி நியாயமாக நடப்பான்? ஆகவே குண்டாஸ் ஆக்ட் இந்த சட்டத்தில் இருக்கிற வரையிலும் இந்த நாட்டில் நீதியே கிடையாது, நீதியே கிடையாது. Supreme Court I am the watch dog of democracy என்று சொல்கிறார்கள். He is not the watch dog. நான் சொல்கிறேன், குண்டாஸ் ஆக்டை தூக்க வேண்டும் என்று நீ சுப்ரீம் கோர்ட் சொல்ல வேண்டும். That is a lawless law. அதை கேவலமான ஸ்டாலின் போன்றவர்கள் கையிலே கொடுக்கின்ற போது அது இப்படித்தான் பயன்படும். சும்மா ஒவ்வொரு தரமும் நீ ஏன் நாங்கள் எத்தனை நேரம் விடுவித்தாலும் நீ எதற்கு மறுபடியும் போடுகிறாய் என்று கேட்டால் இந்த ஆள் கையில கொடுத்தால் அந்த ஆள் அதைத்தான் செய்வார். நீ தூக்கு குண்டாஸ் ஆக்டை, lawless law, it should be deleted from our law book சொல்லு. அதுக்கப்புறம் ஸ்டாலின் என்ன செய்கிறார் என்று பார்ப்போம்.
அதாங்க, இப்போ நாளைக்கு வழக்கு மறுபடியும் வருது, எல்லா வழக்கையும் ஒன்றாக கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் எந்த மாதிரியான இந்த விஷயத்தை அணுகிறதுக்கு வாய்ப்பு?
ஆமாம், இதா நீ குண்டாஸ் ஆக்டே தூக்க வேண்டும் என்று சொல்கிறேன், நீ குண்டாஸ் ஆக்டை சவுக்குக்கு போடலாமா என்று கேட்டுக்கொண்டே இருந்தால் நான் கேட்கிறேன், உன்னுடைய அரசாங்கத்தை உன்னுடைய அரசாங்கத்தின் தவறுகளை எல்லாம் வெளிப்படுத்துகின்ற எவனும் குண்டாஸ் ஆக்டில் போக வேண்டியவன் என்றால் ஜனநாயகமே தேவையில்லை.
இப்போ பழிவாங்கு நடவடிக்கை தான் நீங்க சொல்றீங்களா?
பழிவாங்க நடவடிக்கை இல்லாமல் என்ன?
பெண் போலீஸ் இழிவா பேசுனதெல்லாம் காரணம் இல்லையா?
அதெல்லாம் சும்மா பேசுகிறார்கள்.
அவர் இவரை வைத்திருந்தார் என்று சொல்வதெல்லாம் குண்டாஸ் ஆக்டுக்குரிய சட்டமா? அந்த அதிகாரி இந்த போலீஸ் அதிகாரி பெண்ணை வைத்திருந்தார் என்று சொன்னால் அதை விசாரி, ஒரு அவதூறு சொன்னால் அவதூறுக்குள்ள வழக்கை போடு, அவரை 6 மாதம் 3 மாதம் உள்ளே தள்ளு, அவர் அடுத்த தரம் கொஞ்சம் பயப்படுவார். ஒரு காரணம், நான் விசாரிக்க மாட்டேன், கொல்ல மாட்டேன், என்னுடைய அரசாங்கத்தை நீ கேவலப்படுத்துகிறாய், நான் எங்கே சொத்து வாங்குகிறேன், சபரீசனுக்கு எங்கே சொத்து இருக்கிறது, ஜி ஸ்கொயரினுடைய வணிக அளவு என்ன என்பதையெல்லாம் வெளிப்படுத்தினால் நம்ம கேவலப்படுத்துகிறோம், நம்மளை ஒரு திருடன் என்று விடாமல் நாம் முதலமைச்சராக இருக்கிறோம், நாம் ஒரு திருடன், சுரண்டல்காரன், எக்ஸ்ப்ளாய்டர் என்று சொல்லி இவன் தினமும் பேசுகிறான் என்று இவன் மீது வழக்கு வைத்திருக்கிறார். இல்லாவிட்டால் நான் சொல்லுகிறேன், இதை சவுக்கு ஒருவர் தான் செய்தார். அவருக்கு தான் எப்படியோ இந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் கிடைத்தன. சுப்பிரமணிய சாமி செய்வார் இதெல்லாம். சில பேர் செய்வார்கள், உன்னுடைய அரசுக்கு எதிரானவர்கள் என்பதற்காக நீ உள்ளே வைக்கிறார். அதெல்லாம் நியாயம் இல்லாது. That is not democracy. ஒரு டெமோக்ரஸியில் ஒரு முதலமைச்சருக்கு இப்படி ஒரு சட்ட அதிகாரத்தை கையில் கொடுக்கலாமா? இவர்களெல்லாம் என்ன மகாத்மா காந்தியா, ராஜாஜியா, காமராஜரா?
இப்ப இதே தானே பாஜகவும் செய்யறாங்க.
செய்வார்கள், அவர்களும் செய்வார்கள். அவர்கள் எல்லாம் ஏவுவார்கள், இந்த துறையை ஏவுவார்கள். அவர்கள் ஒன்றும் பிரமாம நாளிலே மோடி தனிப்பட்ட முறையில் லஞ்சம் வாங்குவதில்லை என்று சொல்லுகிறார்களே தவிர அதானி போன்ற பண மூட்டைகளை எல்லாம் பயன்படுத்தி தான் ஆட்சிக்கு வருகிறார்.
அதே அடக்குமுறை சட்டங்களை திமுக பயன்படுத்துது.
அதெல்லாம் அவர்களும் செய்வார்கள், அவர்களும் செய்கிறார்கள். அதனாலே தான் திமுக பயந்து போய் அவனிடம் உள்ளே ஒடுங்குகிறான். இல்லாவிட்டால் இவன் மாநில சுயாட்சி கேட்டுக்கொண்டு நிற்க வேண்டியதானே. போராட்டம், நீ ஏன் எனக்கு நிதி தரவில்லை, நீங்கள் அடி உரிமைப்படி கேட்க வேண்டியதானே. ஒரு உரிமைப்படியும் கேட்க முடியாது. ஏனென்றால் நம்முடைய கோவணத்தில் அழுக்கு இருக்கிறது. அப்புறம் அவன் செய்வானா இல்லையா? அப்புறம் அவனுக்கு அடங்கி போக வேண்டியதானே. இவ்வளவுதானே உங்களுடைய அரசியல். பிறகு உன்னை பற்றி மக்கள் தெரிந்து கொள்வார்கள். பிறகு மைனாரிட்டி ஓட்டுக்களெல்லாம் மாறும். பிறகு மறுபடியும் ஆட்சி மாறும். இதே தான் நடந்து கொண்டிருக்கிறது ரொம்ப காலம்.
இல்ல அதாங்க. இப்ப இன்னொரு விஷயம், ஒரு பக்கம் சீமான் அவர்கள் வந்து எஸ்பி வருணை நோக்கி ஒரு சண்டை தொடர்ந்து அந்த மோதல் போக்குகள் தொடர்ந்துகிட்டே இருக்குது. இப்ப சீமான் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து பதவி இல்லாம தனியா வா அப்படின்ற மாதிரி பேசுறாரு. பதவியில இருக்காதா அப்படின்றாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன் சீமானுக்கும் அந்த வருண் எஸ்பிக்கும் இடையில இப்படி ஒரு மோதல் வருது, காரணம் என்ன?
இல்லை ஏங்க, அவர் அதிகாரியாக இருக்கிறார். நீ பேசாததை அவர் வெளிப்படுத்தினார் என்றால் அவரை பற்றி நீ உண்மை அல்லாததை பேசுகிறாய் என்று சொல்லலாம். அது அவருடைய வேலையா இல்லையா என்பது இங்கே கேள்வி இல்லை. அவர் உன்னை பற்றிய அசிங்கமான பகுதியை வெளிப்படுத்துகிறார். உன்னை பின்பற்றுகிற ஒரு தொண்டரான ஒரு அம்மாவை பற்றி நீ மண்டையில் தட்ட வேண்டும் என்று சொன்னால் உன்னை நம்பி பின்பற்ற முடியாது என்று அர்த்தம். ஒரு தலைவன் உனக்கு கீழே வளர்கிறவர்கள். அண்ணா எப்போவாவது நெடுஞ்செழியனை தட்ட நினைத்தாரா? கருணாநிதியை தட்ட நினைத்தாரா? தட்டம். சம்பத் போகிறேன் என்றால் கெஞ்சுவார், போகாதே போகாதே என்று. ஆகவே தன்னுடைய தலைமையின் மீது அவருக்கு நம்பிக்கை இருந்தது. இந்த ஆளுக்கு நம்பிக்கை இல்லை. அதனாலே தான் காளியம்மாள் வளர்ந்து விடுவார் என்று நினைத்தால் அந்த கட்சியினுடைய தரம் என்ன என்று பார்த்து கொள்ளுங்கள்.
காளியம்மாள் இவருக்கு மேலே வளர்ந்து விடுவார் என்று இவர் பயப்பட்டால் அந்த கட்சியினுடைய தரம் என்ன, அறிவு என்ன, சிந்தனை போக்கு என்ன என்று தெரிந்து கொள்ளுங்கள். அதை பேசிவிட்டார் என்பதை நீ ஒரு யோக்கியமான தலைவன் இல்லை, உன்னை பின்பற்றுகிறவரிடமே நீ நாணயமாக நடந்து கொள்ள மாட்டாய். மற்றவர்கள் நடந்து கொள்ளாமல் இருப்பதெல்லாம் வேறு, நீ உன்னை பின்பற்றுகிற தொண்டர்களிடமே நாணயமாக நடந்து கொள்ள மாட்டாய் என்பதை அந்த எஸ்பி வெளிப்படுத்தினால் அது எஸ்பியினுடைய வேலையா இல்லையா என்பது கேள்வி இல்லை. வெளியிடப்பட்டது உண்மையா இல்லையா என்பது
இல்ல, அவர் dmk ஐடி விங்கா செயல்படுறாருன்னு சீமான் சொல்றது.
இருக்கட்டும், உண்மையல்ல அது நீ சொல்ல வேண்டும், நீ தான் ஒப்புக்கொள்ளுகிறாயே. ஆமாம் நான் பேசினேன், எனக்கு அவள் மசுறு, எனக்கு அவள் உசுறு என்று சொல்லி நீயே பேசுகிறாயே, நான் சொன்னேன் என்பதுதான் உண்மை. ஆனால் அதை வெளியிட உனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று கேட்கிறார். அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. நீ இந்த அசிங்கத்தை செய்து கொண்டு உன்னுடைய தொண்டரை பற்றியே உனக்கு இப்படி ஒரு கருத்து உனக்கு இருக்குமானால் உன்னை எப்படி நம்பி பின்பற்றுவது? நீ யோசிச்சுக்கொள், இதுதான் உன் தலைவனின் தரம் என்று சொல்லி எஸ்பியினுடைய வேலை என்னவோ அதை பற்றியெல்லாம் என்ன இருக்கிறது?
இது எஸ்பிக்கு வேலை இல்லைல்ல.
அந்த செய்தி வெளிவருகிறது, எஸ்பி தான் வெளியிட்டார் என்று இவர் சொல்லுகிறார். அவர் என்ன எஸ்பி நேரடியாக வெளியிடுகிறார்? வரட்டும். நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், நீங்கள் ஏன் எஸ்பியிடம் போய் இதை வெளியிட்டீர்கள் என்று கேட்கிறீர்கள்? உண்மை அல்லாத ஒரு தலைவன் தன்னுடைய தொண்டனுக்கு கூட உண்மை அல்லாத தலைவனாக ஒரு மனிதன் இருக்கிறான் என்பது அஞ்சத்தக்கதா இல்லையா? முதலில் கேள்வியை இங்கே வையுங்கள். போலீஸ் எதை வேண்டுமானாலும் வெளியிடும். போலீஸில் எல்லா வகையான உளவு பிரிவுகளும் இருக்கின்றன. அவர்கள் யோக்கியமானவர்கள் இல்லை என்பது உலகத்துக்கு தெரிந்தது. என்ன, அவர்கள் ஏவல் நாய்களாகத்தான் அரசுக்கு செயல்படுவார்கள். அவர்கள் ஒரு நியாயத்திற்கும் கட்டுப்பட மாட்டார்கள். அவர்களை வைத்து கொண்டுதான் அரசு எல்லா தப்பையும் செய்கிறது. என்றைக்கு இங்கே நீதி என்பது கிடையவே கிடையாது. ஜனநாயகத்தில் Supreme Court is the watch dog of democracy என்று சொல்கிறதே, அந்த சுப்ரீம் கோர்ட்டை பார்த்து நான் கேட்கிறேன், சர்க்கார் வக்கீலை அரசு நியமிக்கிறது. அவன் எப்படி அரசுக்கு எதிராக, மந்திரிக்கு எதிராக வாதாடுவான்? போலீஸ் தான் புலன் விசாரணை செய்ய வேண்டிய அமைப்பு. இல்லாவிட்டால் வழக்கு தானாக வந்து முளைத்து நிற்காது கோர்ட்டில். போலீஸ் எப்படி தன்னை நியமித்த அரசுக்கு எதிராக செயல்படும்? இவர்கள் ரெண்டு பேரும் தான் ஒரு வழக்கை கொண்டு போய் சேர்க்க வேண்டியவர்கள். பிறகு நீதியை பார்க்க வேண்டியது நீதிமன்றம். இதையே கொண்டு வர மாட்டார்களே, அப்புறம் எப்படி உங்களுக்கு நீதி இந்த உலகத்தில் இருக்கும்? ஆகவே இந்த நாட்டில் நோபடி is above லா என்று சொல்வது மாதிரி ஒரு பித்தலாட்டம் எதுவும் கிடையாது. நான் சொல்கிறேன், government is above law, a chief minister is above law, Mamata is above law, Stalin is above law. ஆகவே நீங்கள் சொல்லுகிற நீதி இந்த உலகத்தில் இருக்கிறது என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. கடவுள் ஒருவன் தான் நீதிமான் என்று நான் நம்புகிறேன். ஆகவே நீங்களெல்லாம் இந்த அயோக்கியத்தனம் செய்வீர்கள், நீதிமன்றத்திற்கு பார்வைக்கே வராமல் போகும். ஆனால் கடவுள் நீதிமான் என்று நம்புகிற காரணத்தினாலே வாழ்கிறோம். என்றாவது ஒரு நாள் இதற்கு அவன் வழி தேடுவான் என்று நாம் கடவுளிடம்தான் நிற்க வேண்டியது இருக்கிறது தவிர இந்த நாட்டில் வாழ்வதற்கு சிங்கப்பூர் மாதிரி நாடு இல்லை இது, ஜப்பான் மாதிரி நாடு இல்லை இது, நம் ஃபின்லாந்து மாதிரி நாடு இல்லை இது. இந்த நாடு இவர்களுடைய தயவிலே நாம் வாழ வேண்டிய நாடு. இவர்கள் பூராவும் திருடர்கள். 3 பேஸ் கரண்ட் நான் விற்க வேண்டுமென்றால் 75,000 ரூபாய் பணம் கொடுக்க வேண்டும். நான் என்னுடைய வீட்டுக்கு கரண்ட் வைத்துக் கொள்வதற்கு இவனுக்கு எதற்கு பணம் கொடுக்க வேண்டும்? இவனுக்கு நான் ஓட்டு போட்டதற்கு என்னை செருப்பால் அடித்துக் கொள்ள வேண்டும். இவனை தவிர மாற்று இல்லை. இதுதான் இன்றைய உள்ள நிலைமை. எனக்கு I don't believe this government system.
எல்லாம் குண்டாஸ் என்பது பெரிய மோசமான சட்டம், லாலஸ் லா. இதை கோர்ட்டு ஏற்றுக்கொள்ளுகின்ற காலம் வரையிலும் சுப்ரீம் கோர்ட்டுகள் இது மாதிரி 100 வழக்கை சந்தித்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஒரே அடியில் ஸ்ட்ரைக் டவுன் செய், இந்த குண்டாசை தூக்கு என்று நீ ஒரே வழியில் சொல்லு, நடக்கிறதா இல்லையா என்று பார்ப்போம்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.